ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பிரண்டை சட்னி செய்ய போகிறேன். கையில் நல்லா எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தேய்ச்சிருக்கேன். எண்ணெய் தேய்க்கலைன்னா அரிக்கும், அதனால் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதில் இந்த முனையில் இருக்கிற அந்த நாரை எடுத்துக்கோங்க. முனைக்கு முனைக்கு இந்த நாரை எடுத்துக்கோங்க. இந்த முனையில் இருக்கிற நாரை மட்டும் எடுத்துக்கோங்க. நாலு முனையில் இருக்கும். இந்த நாரை எடுத்துக்கிட்டு கட் ரெண்டு ரெண்டாக பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ம் இது மாதிரி எல்லா பீஸையும் நீங்கள் எடுத்து ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாரை எடுத்துகிட்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருள் வந்து உளுந்து மூணு கரண்டி, ஒரு எலுமிச்சை சைஸில் ஒரு கொஞ்சம் புளி, ஒரு ஏழு வரமிளகா, வெங்காயம், ஒரு அஞ்சு பூண்டு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த பிரண்டையை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் கொஞ்சம் கரகரப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். எடுத்து வச்ச உளுந்தை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
அதோடு சேர்த்து கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சதை போட்டுக்கலாம். பிரண்டையை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவி வச்சதை போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இப்போ சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு தாளிப்பு ஊற்றிடலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் வெடிக்குது. இந்த உளுந்தை போட்டுக்கலாம் கொஞ்சம். ரெண்டு பச்சை காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. நல்லா ச நல்லா பிரண்டை துவையல் எவ்வளோ அழகாக, எவ்வளோ இப்போ பிரண்டை சட்னி நல்லா அழகாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பிரண்டை சட்னியை மாதத்தில் ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா பசி எடுக்கும், மூட்டு வலிக்கெல்லாம் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.